வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மசோதாக்களில் முடிவெடுக்கும் விவகாரத்துல ஆளுநருக்கு SupremeCourt வந்துட்டு நிர்ணயம் செய்திருக்க காலக்கெடுலாம் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கே, பின்னணி என்ன மேடம்?
வணக்கம், உங்கள் நேயர்களுக்கு வணக்கம். இது இன்னைக்கு வந்திருக்கிறது என்பது ஒரு மகத்தான இது உச்ச வந்து இந்திய இறையாண்மை இதுலேயே இருக்கிறத இன்னைக்கு உறுதி செய்யுது உச்சநீதிமன்றம். ஏன்னாக்கா நீங்கள் இந்திய இறையாண்மையை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா பிரிச்சிருக்காங்க. ஒன்று சட்டமன்றம், ரெண்டாவது எக்ஸிக்யூட்டிவ்னா அதிகாரிகள், அதாவது நிர்வாகம், அடுத்தது மூணாவது பார்த்தீங்கன்னா எது நீதிமன்றங்கள், ஜுடிஷியரி. மூணு வந்து தனித்தனியாக இயங்குது. ஒன்றுடைய இதில் இன்னொன்று தலையிட முடியாது. சட்டமன்றத்து நிகழ்வுகளில் நிர்வாகம் தலையிட முடியாது, நிர்வாகத்தில் சட்டமன்ற தேர்ந்தெடுக்கப்பட்டவங்கெல்லாம் தலையிட முடியாது. நிர்வாகங்கிறது அமைச்சர்கள், முதலமைச்சர்கள், பிரதம மந்திரி, அமைச்சர்கள் மத்தியில். இங்கே மாநிலத்தில் முதலமைச்சர், அந்த அமைச்சர்கள். ஆனால் நிர்வாகங்கிறது வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர், செக்ரட்டரிஸ், தலைமை செயலாளர், செயலாளர் இவங்கெல்லாம். ஆனால் நீதிமன்றங்கிறது எல்லாத்துக்கும் தனிப்பட்டது. நீதிமன்றங்கிறது இது நீதி பரிமாறத்தை மட்டும்தான் பார்க்கும். ஸோ இது மூணு வந்து மூணு விதமாக பிரிச்சிருக்காங்க. அதை தான் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் திருப்பி திமுகவுக்கு ஒரு தலையில் குட்டு வச்சிருக்குது. ஏன்னாக்கா இவங்க என்ன சொன்னாங்க, கவர்னர் என்பவர் நிர்வாகத்துக்கு கீழே வராரு, கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட். அவர் கவர்னர் ஆகட்டும், அவர் பேர் என்ன, மேதகு குடியரசுத் தலைவர், மேதகு ஆளுநர், இவங்கெல்லாம் நிர்வாகத்தில் அட்மினிஸ்ட்ரேஷனில் வராங்க. அந்த அட்மினிஸ்ட்ரேஷனில் வரச்ச நிர்வாகத்தில் போயிட்டு குறைபாடுகள் வந்து கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டி, அவங்களுக்கு அந்த நிர்வாக பவரானது இறையாண்மை வழியாக அதிகாரம் அங்கீகாரம் அளிக்கப்படுகிறது. அதை சார் அவங்க செயலாக்குறாங்க. அப்படி செயலாக்கும் போது அவங்களுக்கு எதுக்கு அந்த 142 வருதுனாக்க, காரணம் இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்ட நீதிமன்றத்தை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றம் அமைக்கிற அமைச்சர்களும் முதலமைச்சரும், பாராளுமன்றத்தை அமைக்கிற பிரதம மந்திரியும் அமைச்சர்களும் ஒரு சப்ஜெக்ட் டு ரிஸ்ட்ரிக்ஷன். அவங்க வந்து இஷ்டத்துக்கு வந்து பண்ண என்ன வேணால் வந்து தனக்கு நினச்ச போக்கெல்லாம் வேலை செய்ய முடியாது. அவங்களுடைய செயலாக்கத்தை கண்காணிக்கணும், சூப்பர்வைசரி ஜூரிஸ்டிக்ஷன் அப்படிங்கிறதுனால தான் மேற்பார்வையின் தான் இது யாரை சொல்கிறது, இவர் குடியரசுத் தலைவரும் மேதகு ஆளுநரும் கொண்டு வந்தாங்க நம்ம இறையாண்மை உருவாக்கும் போது. ஆனால் தமிழக அரசு மட்டும் எப்பப்பாரு மேதகு ஆளுநர், அதாவது கவர்னருங்கிற போஸ்ட்டே ரிமூவ் பண்ணணும், அவர் ஒரு ரப்பர் ஸ்டாம்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் அளித்த திருத்தமாக கவர்னர் என்பவர் போஸ்ட்மேன் கிடையாதுன்னு சொல்லிடுச்சு. இனிமே இவங்க வாயை திறக்க முடியாது. கவர்னர் தேவையில்லாமல் கூட்டாட்சி தத்துவத்தை செயல்படுத்தாம மாநில அங்கீகாரத்தில் தலையிடுகிறார் அப்படியெல்லாம் மடைமாற்றம் பண்ணிக்கிட்டு இருந்த திமுகவுடைய தலைமைக்கும் திமுகவிற்கும் தற்போது தமிழக அரசை காண்டு கொண்டிருக்கிற திமுகவிற்கும் பலமான குட்டை வைத்தது உச்சநீதிமன்றம். ஏனெனில் எதற்கெடுத்தாலும் உச்சநீதி இப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு 2 யூனிவர்சிட்டி பல்கலைக்கழக அதிகாரத்துல வந்து ஏதோ நிர்வாகத்துல வந்து லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் வந்து 3 மாதம் டைம் தான் வரணும்னு சொல்லிட்டு தாக்கல் பண்ணி ஒரு ஆர்டர் வாங்கினாங்க. அந்த ஆர்டரையும் இன்னைக்கு ரத்து செய்து விட்டது. அதாவது உச்சநீதிமன்றத்துடைய இறையாண்மை அமர்வானது 2 நீதி அமைச்சர்கள் கொண்ட உச்சநீதிமன்ற தீர்ப்பை ரத்து செய்துள்ளது. இது திமுகவுக்கு பெரும் பெரும் பின்னடைவு. அரசியலா பேசல, உண்மையா அன்னைக்கே நாங்கள் சொன்னோம். அந்த தீர்ப்பு வந்து ஏன்னாக்க நீங்க பார்த்தீங்கன்னாக்க மேதகு குடியரசுத் தலைவர், மேதகு ஆளுநர் எவருமே வந்து ஒரு நீதிமன்ற பரிபாலனத்துக்கு ஆட்கொள்ளப்பட மாட்டார்கள். அதுதான் இறையாண்மையிலே ஒரு கேட்டகாரிக்கலா அழுத்த திருத்தமாக சொல்லப்பட்டுள்ளது. அப்படி இருக்கும்பொழுது மேதகு ஆளுநர் அளித்த ஒரு இதை லேட் பண்றாங்கன்னு சொல்லி அவருக்கு ஒரு டைரக்ஷன் கொடுக்க முடியாது நீதிமன்றங்கள். அந்த மாதிரி கொடுக்க வச்சு 3 months time சொல்லி வாங்கினாங்க. அதையும் இன்னைக்கு ரத்து செய்தது உச்சநீதிமன்றத்தோட இறையாண்மை அமர்வு. காரணம் என்னன்னாக்க they can not give direction. அதுதான் இன்னைக்கு அந்த தீர்ப்புல சொல்றாங்க. எங்களுடைய நிலைப்பாடு என்னன்னாக்க, நீதிமன்ற நிலைப்பாடுகள், நாங்கள் அவர்களுடைய பணிகளை கவர முடியாது, கையில் எடுத்துக்க முடியாது. அவர்களுடைய பணி நிமித்தம்ங்கிறது தனிப்பட்டது, அது எந்த விதத்திலையும் உள்ளுக்கு வராது, அதனால நாங்கள் தலையிட முடியாது, தலையிட்டது தவறு என்று ரத்து செய்தது. இப்பொழுது பார்த்தீங்கன்னாக்க அதையும் தாண்டி அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கிறச்ச நீதிமன்றமும் அரசு இந்த நிர்வாகமும் சட்டமன்றமும் தனித்தனியாக இருப்பதனால நாங்கள் அவங்களுடைய செயல்பாடுகளை தலையிட என்பதனால எங்களுக்கு காலக்கெடு நிர்ணயிக்கிறதுக்கான அங்கீகாரத்தை இறையாண்மை தரவில்லை. எனவே நாங்கள் கால நிர்ணயம் வந்து நிர்ணயிக்க முடியாது. யாருக்கு? மேதகு ஆளுநருக்கோ இல்லை மேதகு குடியரசுத் தலைவருக்கோ. அவங்க ஒரு மசோதா பெறப்பட்டால் அந்த மசோதாவை கையாளும் பொழுது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அவங்களே அது அதனுடைய என்ன சொல்றது மெரிட், அதனுடைய சிறப்பு தன்மையை பார்க்கலாம், சரிப்பட்டு வரலாம், ஒரு சஜஷன் அறிவுரை கொடுத்து திருப்பி தமிழக அரசுக்கு அனுப்ப, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த மாநில அரசுக்கு அனுப்பலாம். அதையும் தாண்டி இல்லாட்ட இந்த குறைபாடுகள்லாம் இருக்குன்னு சொல்லி இந்த 3 மாசத்தாயில் அனுப்பலாம். அப்படிலாம் கிடையாது. ஒரு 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 நியாயமான ஒரு அறிவுள்ள திறவான அதிகாரியாக இருந்து அது மேதகு ஆளுநர் மேதகு குடியரசுத் தலைவருக்கு அனுப்புகிறான். மேதகு குடியரசுத் தலைவருடைய பரிபாலனத்தில் அது எப்படி வேணால் முடிவெடுக்கப்படலாம். அதுதான் இன்னைக்கு வந்திருக்கிற உச்சநீதிமன்றத்தில் ஹைலைட் முக்கியமான தருணம். எதுனாக்க, இனிமே நீங்கள் 2 மாசத்துல போடணும், 1 மாசத்துல போடணும், அது காலங்கடுத்து பொட்டியிலே போட்டு வச்சுக்க முடியாதுன்னு சொன்ன திமுகவிற்கு நாங்கள் அதில் தலையிட முடியாது. 14 கேள்விகள் எழுப்பினாங்க. 14 கேள்வியில் முதல் கேள்வி எழுப்பியதில் நாங்கள் பதில் சொல்கிறோம். என்னன்னாக்க, எதுக்கு எடுத்தாலும் வந்து நீங்கள் எங்களை கேட்கணும் அவசியம் இல்லை, எங்களுக்கு தலையிடுறதுக்கு உரிமை கிடையாது, நீங்களே வந்து அதை நிர்ணயிக்கலாம் என்று குடியரசுத் தலைவருக்கு மிக மரியாதையுடன் நீதிமன்றம் மதிப்பு கொடுத்து பதிலளித்திருக்கிறது. ஆனால் இங்கு இவர் போஸ்ட்மேன், ஒரு தபால்காரர், நடுவில் இருக்கிற இன்டர்மீடியட்ரி, நடுதலையானவர், ஏஜென்ட்டு அனுப்பணும் அப்படின்னு சொன்ன திமுகக்கு இது ஒரு அறிவுரை. நாங்களே வந்து குடியரசுத் தலைவருக்கு மரியாதை கொடுத்து அவர்களுடைய ஆளுமை வந்து வேற லெவல்ல இருக்கு இறையாண்மையில, அதனால நாங்கள் தலையிட முடியாது. அதே ஈக்குவலாக மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் மேதகு ஆளுநருக்கு அது இருக்கிறதுனால அவரை வந்து நீங்கள் முதலமைச்சரோ முதலமைச்சர் அந்த கூட்டங்களோ தலையிட முடியாத, அவரை வந்து நீங்கள் மதிப்பு கொடுக்கணுங்கிற ஒரு மரியாதையாக போஸ்ட்மேன் கிடையாது அழுத்தி அழுத்தி திருப்பி 4-5 இடத்துல சொல்லுது. அப்போ வந்து என்ன அர்த்தம்? இந்த அளவுக்கு இத்தனை நாள் ஆட்டம் போட்டது என்ன, இந்த தமிழக அரசு நம்மளுடைய வரி பணத்தை கொண்டு போய் 50 லட்சம் 40 லட்சம் சொல்லி மூத்த வழக்கறிஞர்களை உச்சநீதிமன்றத்தில் என்ன நிர்ணயித்து வாதாடுவதற்கு பண்ணி இந்த மாதிரி செலவழித்ததுக்கு இன்னைக்கு அந்த தமிழக அரசு பணத்தில் வரி பணத்தில் செஞ்ச திமுக அரசு இன்னைக்கு வரி கட்டுபவர்களால் நமக்கு ஒவ்வொரு பைசாவுக்கும் பதில் சொல்லி ஆகணும். அந்த பணத்தை தவறான முடிவெடுத்த திமுக அரசு மறந்து திருப்பி அந்த கருவூலத்தில் டெபாசிட் பண்ணணும், நம்ம ஒரு கோரிக்கை வைக்கணும். ஏன்னா இது தேவையில்லாத வேலைகளை எதுக்கெடுத்தாலும் அவங்க நீதிமன்றத்தை ஓடி போய் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கிறது இன்னைக்கு வெட்ட வெளிச்சமா அப்பட்டமாக ஒரு பெரிய குட்டு, ஒரு குட்டு இல்லை ரெண்டு குட்டு இல்லை, நிறைய குட்டுகளை வச்சு ஒரு அறிவுரையை கூறி இந்த மாதிரி நடந்து கூட சொல்லி அமைச்சிருக்கு. அதனால இப்ப நம்ம சொல்ல வருவது தெள்ள தெளிவாக நாங்கள் போயிட்டு ஒரு அதாவது நடைமுறைகளில் இறையாண்மை பதவியில் இருக்கிறவங்க செய்கிற அன்றாட டியூட்டிகளில் நாங்கள் தலையிட முடியாது. அதுக்குன்னு வந்து நீங்கள் அப்போஸ் போட்டது ஒரு பவர்லெஸ்ஸோ இல்லை சிட்டில் ஐடிலோ கிடையாது. உங்களுடைய டியூட்டியை நீங்கள் பண்ணுவீங்க, எங்களுக்கு தெரியும் சொல்லி அழகாக சொல்லியிருக்குது மேதகு குடியரசுத் தலைவருக்கும் மேதகு ஆளுநருக்கும். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 3 மாதத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படி கொக்கரிச்சாங்க இல்லையா, இந்த கொக்கரிப்பெல்லாம் முடிவுக்கு வந்து விட்டது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க எங்கே இருக்காங்கன்னே தெரியல. இந்த இப்போ வந்து ஒரு 10-15 நிமிஷம் ஆகுது, எந்த பேட்டியும் வரல. இதில் முக்கியமான முடிவுகள் என்னென்ன வருதுனாக்க, அதாவது கவர்னருக்கு அவருடைய தன்னிலையான ஒரு முடிவெடுக்கிறதுக்கான ஒரு சட்டத்தை ஒரு மசோதா வருதுனாக்க அதை அனுமதி பற்றி கொடுப்பதற்கு அவருக்கு சட்ட ரீதியான அங்கீகாரம் இருக்குது, ஆராய்வு செய்து அளிப்பதற்கான அதிகாரம் இருக்குது. ஒன்று. ரெண்டாவது என்ன, அதுக்குன்னு வந்து எந்த ஒரு கால அளவும் நிர்ணயிக்க முடியாது SupremeCourt சொல்லுது. மூணாவது, அதாவது தன்னாலேயே அதுக்கு அந்த மசோதாக்களுக்கு இந்த 142வது இறையாண்மை பிரியும் போது அப்படியே தன்னாலேயே கொடுத்துட்டு தான் வந்து சொல்கிற அந்த பிரிவானதை வந்து SupremeCourt உள்ள பூந்து, அதாவது உச்சநீதிமன்றம் உள்ள பூந்து மேதகு குடியரசுத் தலைவர் மேதகு ஆளுநருடைய இறையாண்மை 201 202 கொடுத்திருக்கிற அந்த அங்கீகாரத்தை தானாவே முழுங்க முடியாது, கையில் எடுத்துக்க முடியாதுன்னு சொல்லி அடுத்த திருத்தமாக சொல்லியிருக்க. அடுத்தது என்ன சொல்றேனாக்க, அதுக்கோசரம் வந்து ஒரு மேதகு ஆளுநர் ஒரு டைம் லிமிட் இல்லாமல் இல்லை உட்காந்துக்க வேணாம், நீங்கள் வந்து கையில் வச்சுட்டு இருக்க வேணாம், குறிப்பிட்ட காலத்தில் கவனம் செலுத்தி பண்ணலாம். ஆனால் அப்படி கால அளவு நிறைய நேரம் ஓடுகிறது என்றால் எந்த மாநில அரசுகளோ வேறு யாராவது வந்து உச்ச நீதிமன்றத்தையோ இல்லை நீதிமன்றங்களை நாடினால் கூட ஒரு சிறிது அளவுக்கு தான் அதில் தலையிட முடியுமே தவிர நாங்கள் ஃபுல்லாக மாற்றி அமைக்க முடியாது என்று அழுத்த திருத்தமாக சொல்லியிருக்கிறது. அதையும் தாண்டி இவங்க கவர்னர் போயிட்டு நீங்கள் ரீசனபிள் டைம்குள்ளே முடிங்க, ஒரு காலகட்டத்துக்குள்ளே முடிங்கன்னு என்று நாங்கள் சொல்ல முடியாதுன்னு சொல்லிடுச்சு. அடுத்தது மேதகு குடியரசுத் தலைவர் 143ங்களை ஒவ்வொரு தடவையும் ஏதாவது ஒரு பில்லு வந்து மாநில அரசுகள் மசோதா அமைச்சதுனாக்க அதை வந்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு அறிவுரையை வந்து உச்சநீதிமன்றத்தை நீங்கள் கேட்கணும் அவசியம் இல்லை. நீங்கள் உங்களுக்கு கொடுத்த 201வது பிரிவின் கீழே நீங்கள் அதுக்கான முடிவுகளை நீங்கள் செய்யலாம். இது முக்கியமாக மிக மிக மக்களுக்கு தெரிய வேண்டியது ஒன்றுனாக்க, இல்லைங்க அவங்க 2 ஜட்ஜி தான் சொன்னாங்க, நாங்கள் 4 ஜட்ஜிக்கிட்ட போகிறோம், 5 ஜட்ஜி அமர்வில் கேட்க பண்ணுவோம்னு சொன்னதுக்கு பெரிய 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 முற்றுப்புள்ளி வைத்தது உச்ச நீதிமன்றம். இது அத்தனை நீதியரசர்களுடைய ஒருமித்த கருத்து, ஒருமித்த தீர்ப்புரை என்று கூறிவிட்டது. அப்படின்னா இதுதான் ஃபைனல், இதுதான் முடிவு. இதை தாண்டி இவங்க வந்து மாற்றி அமைப்போம், வேற கேஸ் போடுவோம், வழக்கு போடுவோம், அதெல்லாம் முடியவே முடியாது என்று சொல்லிட்டு இது முடித்த உடனே மத்திய அரசினுடைய வழக்கறிஞர் திரு துஷார் மேதா வந்து நாங்கள் பிரசிடென்ட் தரப்பில் நாங்கள் குடியரசு மேதகு குடியரசுத் தலைவரை தரப்பில் நாங்கள் இதை ஃபைல் பண்ணதுக்கு நீங்கள் உங்களுடைய கால நேரத்தை கொடுத்து ஆராய்ஞ்சு பொறுமையாக எல்லாரும் ஒரு விதமான முடிவுக்கு வந்ததுக்கு ஒரு நல்ல ஒரு பேலன்ஸ்டு நடுநிலையான ஒரு ஒப்பீனியன் கொடுத்துருக்கிறதுக்கு நன்றி தெரிவித்தார். அதே மாதிரி தமிழக அரசெல்லாம் வச்ச மூத்த வழக்கறிஞர் திரு கபில் சிபல் அவரும் வந்து நீங்களும் வந்து ஒத்துழைச்சு கொடுத்து, நாங்களும் ஒத்துழைப்பு கொடுத்தோம், நீங்களும் ஒத்துழைப்பு கொடுத்தீங்க, அதனால் உங்களுக்கு நன்றி என்று சொன்னார். இப்போ என்ன ஆச்சு? நாங்கள் வந்து ஒரு கோர்ட்டுடைய அர்த்தம் என்னன்னாக்கா டீம்டு அசன்ட், அதாவது ஒரு அனுமதி கொடுக்கப்பட்டது ஒரு கற்பனையில் வருது, இந்திய இறையாண்மைக்கு புதுசானது. அதனால வந்து அவங்களுக்கு வந்து எல்லா கவர்னருக்கும் ஒரு தனிப்பட்ட இம்யூனிட்டி என்னன்னாக்கா விதிவிலக்கு அப்படிங்க இருக்கு. அதனால நீதிமன்றத்தினுடைய ஆணைகளுக்கு கவர்னர் ஆட்கொள்ளப்பட மாட்டார் அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்தது அதே மாதிரி கால அளவு நிர்ணயிக்க முடியாது, திருப்பி திருப்பி எல்லா இடத்தையும் சொல்லுது. அதே மாதிரி மேதகு குடியரசுத் தலைவர் இறையாண்மை 201(2) சொன்ன எந்த முடிவுகளையும் நாங்கள் தலையிட முடியாது, அவருக்கு கால அளவு குடியரசுத் தலைவருக்கும் கிடையாது சொல்லியிருக்கு. அதே மாதிரி அவர் வந்து எங்களை எதுக்கு எடுத்தாலும் எங்களை SupremeCourt ை வந்து கன்சல்ட் பண்ண அவசியமே இல்லை. மேதகு குடியரசுத் தலைவர் 201 கொடுக்கப்பட்ட அங்கீகாரத்தின்படி எல்லாம் திருப்பி சொல்லுது. இதையே திருப்பி திருப்பி 4-5 இடங்கள்ல ஹைலைட் பண்ணி சொல்லுது உச்சநீதிமன்றம். அப்படின்னாக்க என்ன, ரீசனபிள் டைம்ங்கிறது அவங்களுடைய டைம். இப்போ நான் ரீசனபிள் டைம் 10 மாதம் நினைக்கலாம், 4 மாதம், 5 மாதம், உடனே ஐயோ 10 மாதம் நினைக்கிறாங்க தப்புன்னு சொல்லிட்டு கிளாரிஃபிகேஷன் கொடுங்கன்னு இங்கே வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறுத்தி இருக்கு. எல்லாம் இந்த மாதிரி உடனே ஓடுவாங்க. அதே மாதிரி முக்கியமான governors not rubber stamps but they can not stand bills consider. Governor என்பவர் என்ன சொல்றது, ரப்பர் ஸ்டாம்ப் கிடையாது, தபால் முத்திரை கிடையாது அப்படிங்கிற ஒரு தீர்வை முக்கியமாக கொடுத்துருக்கு. இத்தனை நாள் என்ன சொல்லிட்டாங்க, கவர்னர் ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் தாங்க. நாங்கள் மக்களால் ஆட்சியால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் ஆட்சியில் பண்ணுற நாங்கள் எதுவாக இருந்தாலும் அவர் அப்படியே ஏற்றுக்கிட்டு கையெழுத்து போடணும் அப்படின்னு தமிழக அரசனுடைய வாதமாக இருந்தது. இது வரைக்கும் வில்சன் அவர்கள் போகிற இப்படியா பேசிக்கிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு உச்சநீதிமன்றம் அழுத்த திருத்தமாக மேதகு ஆளுநருக்கு மரியாதை கொடுத்து, அவருடைய பதவிக்கு மரியாதை கொடுத்து, அவர் முத்திரை தாளல்ல, ரப்பர் ஸ்டாம்ப் கிடையாது என்று அழுத்த திருத்தமாக இன்னைக்கு பாலை தூக்கி தமிழக அரசு மேலே தூக்கி எறிஞ்சிருக்கு. இதுக்கு என்ன பண்ண போறாங்கன்னு தெரியாது. இதெல்லாம் தேவையில்லாததுதான் நாங்கள் போல வழக்கறிஞர்கள் தெரியும். இருந்தாலும் மக்களை மடைமாற்றம் செய்வதற்காக எதுக்கு எடுத்தாலும் கோர்ட்டுக்கு போகிறோம், கோர்ட்டுக்கு போகிறோம், நம்ம லட்சக்கணக்கான பணங்களை செலவழிச்சிருக்கு. இதனால் நம்ம என்ன சொல்கிறோம்னாக்க, ஒரு டயத்துக்குள்ளே பண்ணணுங்கிறது எல்லாருக்குமே தெரியும், பண்ணுவாங்க. அதாவது இப்போ கூட நம்ம வந்து இதுக்கு சொல்கிறாங்க, அது தமிழக அரசுக்கே தெரியும். இப்போ நான் ஒரு தனி மனிதராக எனக்கு வந்து ஒரு பட்டா திருத்தம் நடக்கலைன்னு ஒரு மனுவை கொடுக்குறோம். அந்த மனுவை பட்டா திருத்தம் பண்ணுறதுக்கு என்கொயரியெல்லாம் நடத்தி கலெக்டர் பாஸ் பண்ணி அவர் மறுதளித்தால் கலெக்டருடைய நிர்வாக ஆணையர்கிட்ட போகும். அவர் மறுதளித்தால் நான் வந்து கவர்மெண்ட் அப்பீல் போடணும். அவங்க செக்ரட்டரி மறுதளித்தால் அதுக்கப்புறமா தான் நம்ம ஹைகோர்ட் வர முடியும். இப்படி விதிமுறைகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் மட்டும் தான் மனு கொடுத்துருக்கீங்களா, ஃபைலை பாருங்கள், 100 மனு வந்திருக்கும், உங்களுக்கு முன்னாடி 200. இப்படியாம அவன் மனு கொடுத்தா ஒரு 2-3 மாதத்துலேயே வரலனாக்கா இப்போ ஹைகோர்ட்டுக்கு போனால் என்ன சொல்கிறாங்க நீதிமன்றம், அவங்களுக்கு பணிச்சுமை ஜாஸ்தி, எடுத்தேன் கவுத்தேன் நீங்கள் உடனே பதில் சொல்லுங்க சொல்ல முடியாது, ஒரு 6 மாசமா டைமில் 4 மாசமா டைம் கொடுங்க சொல்லி அனுப்புகிறாங்க நம்மளை, உடனே இப்போ வராதீங்கன்னு. இதை தான் உச்ச நீதிமன்றம் அவங்கள்ட்ட சொல்லியிருக்கு. இன்டெஃபரண்டாக கையில் வச்சுருந்தா ஆளுநருக்கு இதே ஒரு வேலை இல்லை. அவர் வந்து தமிழகத்தில் இருக்கிற பாதுகாப்பு, security, administration, law and order எப்படி இந்த தமிழக அரசு பாதுகாப்பு, இதெல்லாம் மேற்பார்வை பார்க்கிற பொறுப்புகள் அவர்கிட்ட இருக்கு. இதை பற்றி மாசம் மாதம் வந்து ஒரு ரிப்போர்ட் வந்து மத்திய அரசுக்கு அனுப்பணும், உள்துறை அமைச்சர். இவ்வளோ வேலைகள் இருக்கச்சே இவங்க உடனே பண்ண உடனே பண்ண உடனே பண்ண சொல்லி சொல்கிறாங்கல்ல, அதுக்கு தான் நம்ம இப்போ பொதுமக்களாகிய நமக்கு நீதிமன்றங்கள் அறிவுரை கூறும்போது இதே அறிவுரையை தான் இதுக்கு உச்ச நீதிமன்றம் தமிழக அரசுக்கும் கூறியிருக்கிறது பதிவு செய்கிறோம். இது சரியான தீர்ப்பு. இது இறையாண்மையில் என்ன கொடுக்கப்பட்டிருக்கோ அப்படியே அவங்க சொல்லியிருக்காங்க. இதுதான் உண்மை. இதை மறுதளிச்சு இதை மக்களை ஏமாற்றி சில சித்து வேலைகளையும் மாயாஜாலங்களையும் திமுக பண்ணிக்கிட்டு இருந்தது. இன்னைக்கு வாயை திறக்க முடியாத ஒரு நிலையில கொண்டு போய் நிறுத்திருக்காங்க. நம்மளுடைய வரிப்பணம் வீணடிக்கப்பட்டது என்பதுதான் உண்மை. நன்றி, வணக்கம்.